மேஷ ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எந்த மாற்றங்கள் தரப்போகின்றது என்பதை நாம் பார்ப்போம். நமது பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து பேச வேண்டும். பண வரவு என்பது உங்களுக்கு தாராளமாக உள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு செல்வதால் ராகு சென்ற உடனே உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பெரிய அளவில் இருக்கும். நீங்க மனதில் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுமா அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வழிவகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். குருவே சரணம், குருவே துணை. அனைத்து கருடராஜா நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு வைகாசி மாசனுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறது என்பதை பார்ப்போம். அதில் முதலாவது ராசியாக இருக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியுடைய முயற்சி செய்து கொண்டே இருக்கும் மேஷ ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எந்த மாற்றங்கள் தரப்போகின்றது, என்ன நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது, எங்கு வெற்றிகள் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். மேஷம் என்றாலே முயற்சி, மேஷம் என்றாலே வீரம், மேஷம் என்றாலே மாற்றம். அந்த மாதிரி மாற்றத்தை விரும்பி கொண்டே இருக்கும், வேகத்தை விரும்பி கொண்டே இருக்கக்கூடிய மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உங்கள் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் வீட்டில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்காருவதால் உங்கள் பேச்சு உயர்வடையும். உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பார்கள். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்தில் மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பேச்சுக்கு கட்டாயம் பல நபர்கள் கட்டுப்படுவார்கள். அப்பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும்? நமது பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து பேச வேண்டும். அதே சமயத்துல பண வரவு என்பது உங்களுக்கு தாராளமாக உள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மீன ராசியிலிருந்த ராகு பகவான் இந்த மாதம் உங்களுக்கு கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால், ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு செல்வதால், ராகு சென்ற உடனே உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பெரிய அளவில் இருக்கும். நீங்க மனதில் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுமா அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வழிவகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் வைகாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் தன்னுடைய நீச்ச பலனை விட்டுட்டு ஆட்சி வீட்டை நோக்கி செல்வதால் இதுவரை தடை தாமதம் ஏற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் வெற்றியை தரும். நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை காத்திருந்தீங்க, அது இந்த மாதம் நடக்கப் போகிறது. நடப்பதற்கான சூழல்கள் உருவாகுவதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வியப்படையலாம். அதே சமயத்துல உடல் ரோகத்தில் வயிற்று வலிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால் எரிச்சல், தலை வலிகள், தலை எரிச்சல்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்கள் வரலாம். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மருத்துவத்தை மருத்துவரை அணுகி முறையான மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை தவிர இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் தரக்கூடிய நல்ல மாதமாக உள்ளது. அதே சமயத்துல ராசியில சுக்கிர பகவான் வருவதும் ராசியில் புதன் வந்து இந்த மாதம் நல்ல பெயர்ச்சிகள் ஆவதால் கட்டாயமாக உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரும். அதே சமயத்துல விரும்பிய இடமாற்றங்கள், விரும்பிய மாற்றங்கள் எல்லாம் நிகழும். ஒரு பெரிய காரியங்கள் முடியுமா முடியாதுன்னு நினைச்சிருந்த காரியமெல்லாம் ஈஸியா முடிவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். மேஷத்துக்கு பொறுமை கொஞ்சம் அதிகமாக தேவை. ஆனா நிறைய காலம் பொறுமையாக இருந்துட்டீங்க. இந்த காலமெல்லாம் உங்களுக்கு இனி வளர்ச்சியை நோக்கி தான் செல்கின்றது. அதே சமயத்துல குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டிலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் கட்டாயமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மதிப்பு மரியாதைகள் உயரும். மாணவர்களுக்கு நல்ல எதிர்பார்க்கின்ற கல்லூரிகள் அமையும். அதே சமயத்துல மனதில் நீண்ட காலமாக மறைச்சிருந்த விஷயங்கள், யார்ட்டுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மனம் திறந்து யாரையாவது ஒருவருடைய பகிரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதங்கள் ஏற்படும். வரவுக்கேற்ற செலவு உண்டு, செலவுக்கேற்ற வரவும் உண்டு. மருத்துவ செலவு கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதே சமயத்துல குடும்பத்துக்குள் நல்ல அந்யோன்யங்கள் பெருகும். கணவன் மனைவியிடத்தில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையும். குறிப்பா சொல்ல போனோம்னா தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இனி அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே சமயத்துல கால் வலியால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு மேஷராசியை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் கால் வலி நிவர்த்தியாவதை கட்டாயமாக பார்க்கலாம். பனிரெண்டில் சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு யோகத்தை தரப்போகின்றார், நிறைய மாற்றங்களை தரப்போகின்றார். இந்த வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமானையோ அல்லது சிவபெருமானையோ பார்வதி தேவியோ எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக மலர் மாலை சாற்றுங்கள், அதுதான் மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு உள்ளது. இந்த மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் நல்ல ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பேச்சில் ஆரோக்கியத்தை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் நீங்கள் செய்யப்பட வேண்டியது. இந்த மாதம் உங்களுக்கு சிகப்பு கலர் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல மனிதர்களுடைய நட்புகள் கிடைக்கும். வண்டி வாகன யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு புதியதாக வீட்டுக்கு தேவையான சுப பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் இந்த மேஷராசிக்கு இந்த வைகாசி மாதம் ஏற்பட போகிறது. நிச்சயமாக மகிழ்ச்சி உண்டு. நன்றி, வணக்கம்.